எப்போது இடிந்து விழும் என்று தெரியாத அளவில் ஊராட்சி மன்ற தலைவரின் வீடு.
நிறைய பேர் சொல்கிறாங்க, தலைவராக வந்து என்னென்ன மாதிரிலாம் ஆயிட்டாங்க, நீ அப்படி இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ தவறான பாதைக்கு போக விரும்பல சார். நல்லபடியாக அப்ரூடுக்கு வருவாங்க சார், அவங்களோட நான் எதையும் காசுலாம் வாங்க மாட்டேன் சார். யார்ட்டையுமே காசு ஒரு சில பேர்லாம் கொடுத்தாங்க கொண்டு வந்து என்கிட்ட. நான் வாங்கலாமா போக மாட்டேன், நான் நமக்கு வேணாமான்ட்டேன். நம்மகிட்ட காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டு தான் கூட நம்ம வாங்கிட்டு போகலாம். நம்மகிட்ட காசு வாங்கிட்டு ஓட்டு போடலையே சார், நம்ம எப்படி சார் அவங்கள்ட்ட எதிர்பார்க்க முடியும்? அதாவது ஏன் நின்னோன்னு போயிடுச்சுங்க.
அரசு நிதியில் ஒரு டீ கூட குடிக்காத நேர்மையான ஊராட்சி மன்ற தலைவர் வறுமையில் வாடும் பரிதாபம்.
பஞ்சாயத்து காசுல ஒரு ரூபா திங்கலைங்க. கஷ்டம் ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் சரிதான், நேர்மையாக தான் இருக்கணும்ட்டாங்க. ஒரு கிலோ அரிசி வாங்கிட்டு வரல, ஒரு லிட்டரு பெட்ரோல் போடல, ஒரு டீ குடிக்கல. பஞ்சாயத்து காசுல ஒரு ரூபா ஒரு கையெழுத்து கூட ஒரு ரூபா வாங்க மாட்டேன்.
நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு அரசு வீடுகளை கட்டி கொடுத்த அவருக்கே இந்த நிலையா? வேதனையில் மக்கள். காமராஜர் கக்கன் வரிசையில் நேர்மையோடு செயல்பட்டு வாழ்க்கையில் நீதி நேர்மைதான் முக்கியம் என வாழ்ந்து வந்ததாக பெயர் எடுத்திருப்பவர் அரியலூர் மாவட்டம் தலையாரி குடிக்காடு கிராமத்தை சேர்ந்த எழுபத்தாறு வயதான தர்மராஜ். பெயர் மட்டும் அவருக்கு தர்மராஜ் கிடையாது, அவரது செயலிலும் அவர் தர்மராஜாதான். தேர்தலில் செலவு செய்ய முடியாமல் நான்கு முறை அந்த ஊராட்சியில் போட்டியிட்டு தோல்வியடைந்த அவரை இவர் ஊராட்சி தலைவரானால் பல மாற்றங்கள் நிகழும் என மக்கள் ஐந்தாம் முறையாக போட்டியிட்ட அவரை ஊராட்சி தலைவராக தேர்வு செய்தனர். அந்த ஊராட்சிக்குட்பட்ட தலையாரி குடிக்காடு, கடுகூர், அயனாத்தூர், கோப்பிலியன் குடிகாடு, கடுகூர், பொய்யூர், பூமுடையான்பட்டி, நுரையூர் உள்ளிட்ட ஏழு கிராமங்களை உள்ளடக்கிய கடுகூர் ஊராட்சியில் அவர் எண்ணற்ற பல திட்டங்களை நிறைவேற்றினாராம். ஆனாலும் அந்த ஊராட்சி மன்ற தலைவர் தர்மராஜா தனது குடும்பத்தின் வயிற்று பிழைப்புக்கு மனைவியோடு சேர்ந்து ஆடு மேய்த்து அதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தின் மூலம்தான் வாழ்க்கையை நடத்தி வருகிறாராம். அவரது வீட்டின் நிலையை பார்த்தால் மண் சுவர்களுக்கு மரத்தால் முட்டு கொடுத்து மழை பெய்தால் தண்ணீர் வீட்டுக்குள் புகுந்து வரும் நிலையில் எப்போது அந்த வீடு இடிந்து விழுமோ என்ற அச்சத்தில்தான் அந்த வீட்டிற்குள் அவரது மனைவியும் அவரும் வாழ்ந்து வருகிறார்கள். தனது பதவி காலத்தில் அப்பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு கலைஞர் வீடு கட்டும் திட்டம், பாரத பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வீடுகளை வழங்கிய அவருக்கு தற்போது வீடு கட்டுவதற்கு வசதி இல்லாமல் இருக்கிறது. அவர் குறித்து அவரது மனைவி பேசும்போது எப்போதும் நேர்மை நேர்மை என்று கூறிக்கொண்டே தனது தலைவர் பதவியை பூர்த்தி செய்தவர் தனது கணவர் என்றும், தங்களது வாழ்வாதாரத்தை காக்க சமூக ஆர்வலர்கள் யாரேனும் உதவி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கும் அவர்களுக்கு அரசு உதவி செய்யும் என நம்பலாம்.